விஸ்வகர்மா சமுதாயத்தை இன்றைக்கு ஒன்றுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த ஒற்றுமையின் பலம் நிச்சயமாக நம்முடைய அண்ணாமலை அவர்களை இந்த இந்தியாவிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்திலே தாமரை சின்னத்திலே வெற்றி பெற செய்யும் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய சபரிகிரி அவர்கள் இப்பொழுது இங்கே வரவேற்புரை நிகழ்த்துவார்.
ஆவலோடு எதிர்பார்த்த மாநில தலைவர் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்கள் அவர்களுக்கும் விவசாய அணியின் மாநில தலைவர் ஜி.கே. நாகராஜன் அவர்களுக்கும் சக்தி போகர்சாமி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சங்க விசுவாசிகளுக்கும் நன்றி கலந்து வணக்கத்தை வர கொண்டு, பொதுவாக விஸ்வகர்மால ஒன்று சேர ரொம்ப கஷ்டம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக நான், சாமி, அப்புறம் ரகு அவங்களாம் பெரிய முயற்சி பண்ணோம். நம்ம பகுதியிலேயே ஒரு மண்டபத்தை ஏற்பாடு பண்ணணும். அந்த மண்டபம் கூட சில நேரத்தில் கிடைக்காம போச்சு. இருந்தாலும் கூட எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம தலைவருக்கு அவ்வளவா தெரியாது, இருந்தாலும் அவரோட கவனத்துக்கு கொண்டு போறோம். நாங்கள் விஸ்வகர்மால வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தோம், தங்க வேலை. இப்போ வேலை அப்படியே குறைஞ்சனால இப்போ அப்படியே 1.5 லட்சமா மாறி இப்போ எல்லாம் அங்கங்க பிரிஞ்சிருக்கோம். ரொம்பவும் வசதியாகவும் வாய்ப்பா இருந்தோம் ஒரு காலத்துல. அப்புறம் வேலை அப்படியே குறைஞ்சு கம்மியானதுனால நிறைய பேர் கடன் தொல்லையில சூசைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துல 300 பேர் இறந்தாங்க. அந்த மாதிரி சோகமான நிலைமையாச்சு. கொஞ்சம் அப்படியே சுய உதவி குழுன்னு வந்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கூட்டம் கூட போடுறப்ப கூட நமக்கு ஒரு ஆர்வலா இருக்கும். ஏதாவது ஒரு விடிவு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு விஸ்வகர்மான்னு சொல்லுவோம், யார் விஸ்வகர்மான்னு கேட்பாங்க. இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்காரு மோடிஜி. விஸ்வகர்மா யோசனா திட்டம் வச்சனால தமிழ்நாடு இந்தியா முழுக்க நம்ம விஸ்வகர்மான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் கூட இங்க இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம வருங்காலத்தில் நம்ம குழந்தைகளை காப்பாற்றணும், பேர குழந்தைகளை காப்பாற்றணும். ஏதாவது விடிவு காலம் கிடைக்காதா?
அக்கா வாங்க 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 வாங்க.
அக்கா அக்கா ஏதாவது விடிவு காலம் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்த நேரத்துல தான் நமக்கு விடிவு காலத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு விஸ்வகர்மான அங்கீகாரம் கிடைச்சது நம்ம பாரதிய ஜனதா கட்சியில தான், மோடிஜி தான். இன்னைக்கு நமக்கெல்லாம் வந்து ஏங்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கு. நம்ம மாநில தலைவர் வந்திருக்காங்க, அவர் வெற்றி பெற செய்யணும். ஏற்கனவே நம்ம அதிகமான ஓட்டு போட்டனால தான் நம்ம அக்கா ஜெயிச்சாங்க. அதுக்கு பெரிய நன்றி சொல்லணும். இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க. இன்னிலிருந்து ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு வாய்ப்பு கொடுத்த அத்தனைக்கும் இதுக்கும் நன்றி.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, முதல் முதல்ல சேலத்திலிருந்து விஸ்வகர்மா சார்பாக ஆதரவு கொடுத்தவர் சுடலைமுத்து அவர்கள், அவங்க இங்க வந்திருக்காங்க. சென்னையிலிருந்து தமிழர் விஸ்வா சர்மா தொடர்ந்து 5 நாளா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இங்க கோவை மட்டும் இல்ல, சென்னையும் இணைந்திருக்கிறது, சேலமும் இணைந்திருக்கிறது, விஸ்வகர்மா ஒன்றாக இணைந்திருக்கிறது. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாலை போடுபவர்கள் லைனாக ஒருவராக வந்து பேசி கொடுப்பாங்க. ஓகே.
அடுத்தபடியாக தெற்கு தொகுதி எம்எல்ஏவும் எங்களது அக்காவுமாக வானதி சீனிவாசன் அக்கா பேசுவாங்க.
அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய விஸ்வகர்மா சமுதாய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் எங்களோட வணக்கம். 2016 இங்கு தெற்கு தொகுதியில் போட்டியிடுகின்ற பொழுது முதல் தொடங்கி அந்த தேர்தலில் தொடங்கி தொடர்ச்சியாக விஸ்வகர்மா சமுதாயத்தோடு நெருக்கமாக இணைந்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. அதுல நான் ஏன் 2016 சொல்றேன்னா, அதுக்கு முன்னாடி சபரி அவர்கள் மேற்கு தொகுதியா இருக்கும் போதே இங்க வந்து அண்ணன் சிபிஆர் அவர்கள் எம்பியா இருந்த காலத்திலிருந்து இந்த சமுதாயம் நெருக்கமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்த சமுதாயம். 2016 இருந்து மத்திய அரசினுடைய எந்த திட்டம் வந்தாலுமே அதை முதலில் மீட்டிங் மகால்ல போயோ இல்லைன்னா எதிரில் இருக்கிற சோ அங்கதான் போய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மறைக்காம இல்லைங்க ஐயா, மறைக்காம இல்லை. மத்திய அரசினுடைய எல்லா திட்டங்களும் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு கிடைப்பதற்காக 16 இருந்து நாம பல்வேறு முயற்சிகளை எடுத்தோம். குறிப்பாக சுகன்யா சமிருதி ஸ்கீம்ல குழந்தைங்களுக்கு வந்து போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு கொடுக்கறது முதல் கொண்டு எல்லா விஸ்வகர்ம சமுதாயத்துக்கும் தனித்தனியா மெடிக்கல் கேம்ப் நடத்தி அதுல எல்லாத்துக்கும் கண் பார்வை யாருக்கு வேணுமோ ஆபரேஷனுக்கு அனுப்பி கண்ணாடி கொடுத்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்து இப்ப விஸ்வகர்மா திட்டம் துவங்கப்பட்டதுன்னு உடனே உடனே தெற்கு தொகுதியில தான் அந்த கூட்டத்தை போட்டு எல்லாத்தையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சோம். தமிழ்நாட்டோட பொறுப்பாளர் ஜி.கே. நாகராஜ் எங்கிட்ட வந்து சொன்னாரு, நாங்க இப்பதாங்க திட்டம் போட்டுட்டு இருக்கோம், நீங்க அதுக்குள்ள அங்க திட்டத்தையே வந்து மக்களுக்கு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களேன்னு என்கிட்ட கேட்டாரு. அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு 100% 100% இந்த சமுதாயம் துணை இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கோயம்புத்தூருக்கு ஒரு எம்எல்ஏவை கொடுத்திருக்கிறீங்க. இப்ப அடுத்தது தம்பியை எம்பி ஆக்கி நீங்க கொடுக்கணும்.
நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் கோவை மேல மிகுந்த பாசம் வச்சிருக்கிறார், கோவையின் மேல மிகுந்த அன்பு வச்சிருக்கார். அதனால்தான் மாநில தலைவரையவே கோயம்புத்தூருக்காக நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அதனால் இப்போ தேர்தல் நேரம், நிறைய நேரம் உங்களோட இருக்க முடியாததுக்கு எங்களுக்கு வருத்தம் தான். ஆனாலும் நீங்க வேற நிறைய நேரம் காத்துட்டு வேற இருந்திருக்கீங்க. அதற்காக தயவு செஞ்சு உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நிறைய வேலைங்க தொடர்ச்சியா வந்து எல்லாரும் ஓடிட்டே தான் இருக்கும். அதனால அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள், நாங்க திட்டங்களை எடுத்துட்டு போனோம்னா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாவே இருக்கிற ஆள் எப்போதும். அதனால இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கின்ற அத்தனை தலைவர்கள், நாமக்கல்ல மாநாடு நடந்த போது நம்முடைய அன்பு தம்பி மாநில தலைவர் அக்கா நானும் முருகன்ஜி ரொம்ப பிஸியா இருக்கோம், நீங்க போய் கலந்துட்டு வந்துருங்கன்னாரு. மாநில மாநாட்டிற்கு அங்க வந்து நான் உங்களிடம் பேசிய போது அத்தனை பேரும் ஒருமனதாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறேன்னு சொன்னீங்க. அதற்காக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நிறைய நேரம் நான் எடுத்துக்கல. அடுத்தது நம்மளோட வருங்கால எம்பி, கோயம்புத்தூர் எம்பி நம்ம கிட்ட பேசுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மிக முக்கியமாக எங்கே வேண்டுமானாலும் செல்ல முடியும், யாரை வேண்டுமானாலும் சந்திக்க முடியும். ஒரு திருமணமே நடந்தாலும் கூட அந்த தாலியை கூட இங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் தொட்டு கொடுத்தால் தான் அந்த திருமணமே நடக்கும். அப்படிப்பட்ட ஆண்டவனால் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம் என்றால் அது விஸ்வகர்ம சமுதாயம். இன்னைக்கு மிக அன்போடு இங்கே வந்திருக்கிறீங்க. உங்களுடைய மொத்த அன்பும் கூட நம்முடைய தெற்கு தொகுதி எம்எல்ஏ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க மேல தொடர்ந்து ஒரு பெரிய அன்பை வைத்திருக்கக்கூடிய சமுதாயம். அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியெல்லாம் தாண்டி உங்களோடு ஒரு சகோதரனாக எப்பொழுதும் கூட அவருடைய பிணைப்பு ஒரு இறுக்கமான பிணைப்பு. உங்களுக்காக நிறைய இடத்துல பேசக்கூடிய அர்ஜுன் சம்பத் இருக்காங்க, அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அகில பாரதிய விஸ்வகர்ம மகா சபா அதனுடைய சாமிஜியாக வந்திருக்கக்கூடிய சக்தி போகரதாசன் சுவாமி அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருந்தும் கூட அதைவிட முக்கியமாக இந்த விஸ்வகர்மா யோஜனா இதை நம்முடைய மாநிலத்தில் கட்சியின் சார்பாக ஒருங்கிணைப்பதற்காக பணியில நீண்ட நெடிய கஷ்டப்பட்டு போராடி செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஜி.கே. நாகராஜன் அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய ஊடகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சபரி அவங்க இருக்கிறாங்க. எல்லா விஸ்வகர்மா வேறு வேறு சங்கங்கள் இங்க இருக்கிறாங்க. கோவை பார்த்திபனார் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் 1974 உருவாக்கப்பட்டது. தலைவர் ஐயா பரமசிவம் அவர்கள், வைரவமூர்த்தி அவர்கள் செயலாளர் ஐயா இருக்கிறாங்க. தக்ஷின் கனடா ஸ்ரீ விஸ்வகர்மா சபா தலைவர் ஐயா கிரீஷ் அவர்கள், செக்ரட்டரி தினேஷ் அவங்க இருக்கிறாங்க. கோவை தங்க நகை தயாரிப்பாளர்கள் அசோசியேஷன் சங்கம் தலைவர் ஐயா ரகுநாதன் அவர்கள், செயலாளர் தண்டபாணி அவர்கள், பொருளாளர் சசிகுமார் அவர்கள், இணைச் செயலாளர் திருக்குமார் அவங்க இருக்கிறாங்க. ஸ்ரீம் ஹரி ஓம் இந்து சேவா சங்கம் நிறுவனர் பொன்மணி அவங்க இருக்கிறாங்க. தலைவர் மூர்த்தி அவங்க இருக்கிறாங்க. பொதுச் செயலாளர் திருக்குமார் அவங்க இருக்கிறாங்க. கோவை கைவினைஞர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கம், சேலம் மாவட்ட விஸ்வ தமிழ் கழகம், தக்ஷின் கனடா ஸ்ரீ விஸ்வகர்மா சங்கம், கோவை காமாட்சி அம்மன் விஸ்வகர்மா அன்னதான குழு, கோயம்புத்தூர் பாரம்பரிய விஸ்வகர்மா சமுதாய சங்கம், தமிழ் விஸ்வகர்மா ஒர்க்ஸ் யூனியன், ஸ்ரீ விஸ்வ காயத்ரி அறக்கட்டளை, கைவினைஞர் தொழில் சங்க பேரவை, கோவை விஸ்வகர்மா தட்டர் சமுதாயம், தென்பாண்டி உறவின் முறை தமிழ் விஸ்வகர்மா அறக்கட்டளை, தெலுங்கு உள்ளூர் உறவின் முறை விஸ்வகர்மா சங்கம், கோவை தங்க நகை தயாரிப்பாளர் அசோசியேஷன். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து, கைவினைஞர்கள் முன்னேற்ற கழகம் மிக முக்கியமாக பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் தனுஷ்கோடி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் கோவை மாநகர் மாவட்டம் ஒரு முக்கியமான வலிமையான இயக்கம். தலைவராக இருக்கக்கூடிய KPS Prakash அவங்க இருக்கிறாங்க, KPS Rajesh அவங்க இருக்கிறாங்க. தென் மாவட்ட மாநாடு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் துணைத் தலைவர் கடம்பூர் ஸ்ரீனிவாசன் அவங்க இருக்கிறாங்க. செயலாளர் பாலமுருகன் அவங்க இருக்கிறாங்க. RTM Telugu Vishwakarma உறவின் முறை சங்கம் தலைவர் பெத்துராஜ் அவங்க இருக்கிறாங்க. செயலாளர் அழகர் சுவாமி என்கின்ற குட்டி இருக்கிறாங்க. உள்ளூர் தெலுங்கு விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் நிறுவன தலைவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், செயலாளர் மகேஷ்குமார் அவர்கள், தமிழ் மாநில விஸ்வகர்மா ஒர்க்ஸ் யூனியன் மாரிமுத்து அவர்கள் பொதுச் செயலாளர் அவங்க இருக்கிறாங்க. மற்ற எல்லா நண்பர்களும் கூட ஏதாவது சங்கத்தினுடைய பெயரை விடுபட்டிருந்தால் மன்னிப்பை கோருகின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், எங்களுக்காக நீண்ட நேரம் நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய சாமிஜி எல்லாம் இங்க இருக்கிறாங்க. வேறு வேறு அரசியல் இயக்கம் நடத்தக்கூடிய தலைவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. அண்ணன் சுடலைமுத்து அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சென்னை வந்தாங்க. சேலத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் மாரிமுத்தண்ணன் இருக்கிறாங்க. அவர்களுக்குமே நம்முடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல விஸ்வகர்மா சமுதாயம் முழுமையாக முழுமையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்பி களத்தில் இருக்கிறது. மோடி அவர்கள் மீது தனிப்பட்ட பாசம், ஒரு தனிப்பட்ட உணர்வு நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு தனிப்பட்ட முறையில். இன்னைக்கு பாருங்க, ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் செப்டம்பர் 17 விஸ்வகர்மா ஜெயந்தி நாள். அதே செப்டம்பர் 17 அவருடைய பிறந்த நாள். ஆனா பாருங்க, இந்த ஆண்டவருடைய அமைப்பு, எந்த அளவுக்கு உங்களோட பின்னி பிணைந்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய பிறந்த நாளே விஸ்வகர்மா ஜெயந்தி அன்னைக்கு தாங்க இருக்கு. ஆனா பிரதமர் அவர்கள் இந்த முறை அவர் பிறந்த நாளை கொண்டாடுங்கன்னு எப்போ சொன்னதில்லைங்க. விஸ்வகர்மா ஜெயந்தியை விமரிசமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த ஆண்டு. அதனால்தான் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய கட்சியின் சார்பாக பெரிய கொண்டாட்டமே நடந்துச்சு. அதுவும் குறிப்பாக இந்த வருஷம் நமக்கு ஒரு முக்கியமான ஆண்டு. காரணம், பிரதமர் அவர்கள் கோட்டையிலிருந்து சொன்னாங்க, விஸ்வகர்மா யோஜனா, விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த 5 சமுதாயத்திற்கும் 13 கைவினை கலைஞர்கள், மொத்தமாக 18 கைவினை கலைஞர்கள், 13 சமுதாயம் 5 சேர்ந்து 18 வேறு வேறு தொழில் செய்யக்கூடிய அந்த கலைஞர்களுக்கு விஸ்வகர்மா யோஜனான் முதன் முதலாக, அதுவும் வட்டி இல்லாம கடன் இவ்வளவு, அதை கட்டி முடித்த பிறகு இவ்வளவு. அதுவும் குறிப்பாக தமிழகம் நமக்கு தெரியும் மிக மிக அதிகமாக விஸ்வகர்மா சமுதாயம் இருக்கக்கூடிய மக்கள். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம், வானதி அக்காவுக்கோ எனக்கோ அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கோ ஒரு பெரிய வருத்தம். இவ்வளவு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து எல்லா மாநிலத்திலும் கூட அவ்வளவு அருமையாக அது செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்துல பாத்தீங்கன்னா குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி திமுக இந்த ஸ்கீமை வந்து நீட்டா டிராஃப்ட் பண்ணி 10 நாள் ட்ரைனிங்கோட, அது நம்முடைய அடுத்த கட்டம் செல்வதற்கு சில விஷயங்கள் நமக்கு தெரியாம கூட இருக்கலாம், அதெல்லாம் கூட தெரிவதற்கு புதிதாக யாராச்சும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்து மிக அற்புதமாக டிசைன் பண்ண ஸ்கீமை குலக்கல்வின்னு ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் போய் சண்டையெல்லாம் போட்டு அதெல்லாம் கிளாரிஃபை எல்லாம் பண்ணி அது எப்படி நீங்க வந்து 18 சமுதாயத்தை ஒன்னா சேர்த்துட்டீங்கன்னு திரும்ப ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இதே பிரதமர் அவர்களை பொறுத்தவரை செப்டம்பர் 17 கௌரவப்படுத்துவதற்காக விஸ்வகர்மா யோஜனா, விஸ்வகர்மா சாமி அதெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் அடுத்த மாசம் 3வது ஒன்று ஆரம்பிச்சாங்க. இது ரெஜிஸ்டர் பண்றதுல பிரச்சனை இருக்கு. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு தமிழகத்துல ஆனா எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னா சகோதரர்கள் சகோதரிகள் 4 லட்சம். கோயம்புத்தூர் பகுதியில் பெரிய போராட்டத்திற்கு பிறகு தமிழகத்துல 4 லட்சத்திற்கு மேல், 4 லட்சத்திற்கு மேல் இந்த விஸ்வகர்மா யோஜனால இண்டிவிஜுவல் பதிவு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை 35,000 தாண்டி பதிவுகள் நடந்திருக்கு, 35,000 தாண்டி பதிவு. அது திரும்ப பாத்தீங்கன்னா அது ஒரு அடுத்த பஞ்சாயத்து. ஏன்னா மோடி அவர்களை பொறுத்தவரை ஜனநாயகத்தை நம்புறவங்க. இந்த விஸ்வகர்மா யோஜனா பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அது 3 லெவல்ல செக்கிங் ஆகணும். ஒன்னு அசோசியேஷன் லெவல்ல செக்கிங் ஆகணும், ஒரு அசோசியேஷன் சர்டிஃபை பண்ணணும் உங்க விஸ்வகர்மா தான் எங்களோடு இருக்காங்கன்னு. அதன் பிறகு கலெக்டர் ஆபீஸ் போகணும், அதுல பஞ்சாயத்துல உள்ள வருது. அதன் பிறகு 3வது முறையாக ஒரு கமிட்டி ஸ்டேட் லெவல் அப்ரூவ் பண்ணி வரணும். இதை அவங்க சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி இதுல வந்து நடக்கவே கூடாதுங்கிறதுல தலைகீழா நின்று இவ்வளவு பிரச்சனைகளை தமிழகத்துல உருவாக்கி இருக்கின்றார்கள். இதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில சண்டை போட்டு அட்லீஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டியை முடிச்சாச்சு. இப்ப செக்கிங் ஃபார்மாலிட்டி வேற வேற ப்ராசஸ்ல இருக்கு. சில பேர்த்துக்கு முடிஞ்சது, 3 அடுக்கு செக்கிங் முடிஞ்சது, சில பேர் 2 அடுக்கு, சில பேர் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. ஆனால் நாங்கள் உங்க கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, ஏன்னா காரணம் வானதி அக்காவுடைய தெற்கு தொகுதியில மிக அதிகமாக நம்முடைய விஸ்வகர்மா சொந்தங்கள் அங்க இருக்கிறீங்க. அதனால எங்களுடைய உறுதிமொழி உங்களுக்கு, இதையெல்லாம் மானிட்டர் பண்றதுக்கு தாங்க ஐயா ஒரு எம்பி வேணும். இதெல்லாம் மானிட்டர் பண்றதுக்கு தான் எம்பி.
கோடி கோடி ரூபாய் பணத்தை கொட்டி கொடுத்து அது எங்க போகுதுன்னு யாருக்கு தெரியல. 1445 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி கொடுத்துருக்கோம். என்னன்னே ரோட்ல போனா குண்டு குழியுமா இருக்கு, எங்கனே பணம் போச்சுன்னா அதானே இதுங்கிறாங்க. இந்த செந்தில் கவுண்டமணி வாழைப்பழம் மாதிரி. இல்லனே அது இது இல்லனே, இது 1980 ரோடு, நாங்க சொல்றது 2014க்கு பின்னாடி கொடுத்தது எங்கனே? இல்லனே அதானே இதுன்னு. இப்படித்தாங்க ஐயா தமிழக அரசியல் இப்படித்தான் ஓடிட்டு இருக்கு. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்ப நீங்க எம்பி கொடுத்துருக்கீங்களோ இல்லையோ, 2024 கட்டாயமா நீங்க கொடுக்கணும். கேள்வி கேட்பதற்கு, சரி செய்வதற்கு, திட்டங்களை பார்ப்பதற்கு. இந்த பிரகதி மீட்டிங் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் அதுல இருக்கிறாங்க. மத்திய அரசினுடைய திட்டமெல்லாம் உண்மையாலுமே எவ்வளவு வருது, பயனாளிகள் யார், கேள்வி கூட கேட்க முடியாத நிலைமையில் இருக்கும். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு மோடியை அளிப்பது கூட முழுமையாக கொடுக்காமல் இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் சரி செய்வதற்கு 2024 தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இரண்டாவது ஐயா, இன்னைக்கு ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு கனவு வைத்திருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட தொழில் கோயம்புத்தூர்ல நாம் நகை சம்பந்தப்பட்ட தொழிலை ஏற்கனவே நம்ம வானத்தேக்காவுடைய தொகுதியிலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது விஸ்வகர்மாக்களை வைத்துக் கொண்டு இந்த உறுதிமொழி கொடுத்தோம். குறிப்பாக தங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா, ஒரு எக்கனாமிக் ஏரியா, அதற்கென்று மத்திய அரசினுடைய சலுகையாக கோயம்புத்தூரை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எப்படி சூரத்னா இன்னைக்கு டைமண்ட்னு சொல்றாங்களோ, இன்னும் சில ஆண்டுகள்ல கோயம்புத்தூர்னா கோல்டுன்னு சொல்லணும். அதான் நம்முடைய நோக்கங்கள். இன்னைக்கு சூரத் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா டைமண்ட் ட்ரேடிங் போர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ஸ்டாக் ட்ரேடிங் மாதிரி அடுத்த லெவல்ல அவங்க போயிருக்கிறாங்க. டைமண்டை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரை தங்கம், கோயம்புத்தூர்னா தங்கம் என்று சொல்ல, கோயம்புத்தூர் தங்கம் தானுங்க நான் சொல்றது, நம்முடைய தங்கம் சொல்றேன். அதனால கோயம்புத்தூரை நாம் அதை மாற்றி காட்ட வேண்டும் என்பதில் நாங்கள் எல்லாரும் உறுதியா இருக்கோம், எல்லா தலைவர்களும் உறுதியா இருக்கிறோம். கோயம்புத்தூர் குறிப்பாக தங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா சலுகைகளும் கொண்டு வந்து இந்தியால ஒரு தனி சிறப்பு மண்டலமாக இது இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோம். நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் கூட அதை கொடுத்திருக்கோம். ஐயா இன்னைக்கு இதுதான் வேலை. சபரியான சொன்னாங்க, இன்னைக்கு இதுதான் நாம் செய்யணும், நாம் வேற எதுவும் செய்ய வேண்டாங்க ஐயா. குறிப்பா மகத்துவத்தை கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த சமுதாயம் முன்னிலைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும். நாம் செய்யக்கூடிய தொழில் இன்னும் மேல மேல போகுங்க ஐயா. அதை தாண்டி நிறைய கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறீங்க, முக்கியமான கோரிக்கைகள். இது எல்லாமே காலத்தினுடைய கட்டாயம் செய்ய வேண்டிய கோரிக்கைகள். குறிப்பாக பாருங்க, எக்ஸாக்டா தங்க நகை பூங்கா, தொழில்நுட்ப கூடங்கள் வேணும், தொழில்நுட்பத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். இந்த விஸ்வகர்மா யோஜனாவுடைய நோக்கமா அதானுங்க. பொற்கொள்ளருக்கு தேவையான உபகரணங்களை இலவசமாக வழங்கிட வேண்டும். இது விஸ்வகர்மா யோஜனா. விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த பொற்கொள்ளரால் எந்தவித ஜாதி மதமும் பார்க்க ஆமாங்க. தங்க நகை தொழில் பொற்கொள்ளரின் குடும்பத்திற்கு கூட்டுறவுத்துறை மற்றும் வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வீட்டு மனை பட்டா, கோவை விமான நிலையத்தில் பக்கத்திலேயே ஒரு வேல்யூவேஷன் லேப் வைக்கணும். எல்லாம் முக்கியமான காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கக்கூடிய கோரிக்கையை நீங்க வைத்திருக்கிறீங்க. பட் இதையெல்லாம் செய்து காட்டுவதற்கு நீங்க அதிகாரம் கொடுக்கணுங்க ஐயா, அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். இன்னைக்கு எப்படி நம்ம ஒருங்கிணைந்து அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள், சுவாமிஜி அவர்கள், அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள், நாகராஜ் அண்ணன், சபரிகிரீஷ் அண்ணன் உங்க தலைமையில எல்லோரும் ஒருங்கிணைந்து நிற்கின்றோமோ அதுபோல் நீங்கள் தேர்தலுக்கும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு கொடுத்து, உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்வதை விட உங்களுக்காக மோடி இருக்கின்றார். மோடி சொல்ற வேலையை செய்யறதுக்கு நாங்க இருக்கோம். உங்களுக்கு முதல்ல விஸ்வகர்மா யோஜனாவை மிக சிறப்பாக நாம் இங்கே நடத்தி காட்டியாக வேண்டும். இவங்க விடமாட்டாங்க ஐயா, அதை செஞ்சு கொடுத்தாகணும். அந்த முழுமையான பணம் உங்களுக்கு வரணும், கிரெடிட் உங்களுக்கு வரணும். அதன் மூலமாக விஸ்வகர்மா சமுதாயத்தை இன்னும் மேம்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மறந்துடாதீங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க, தாமரைக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றியை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டத்துக்கு வருகை தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அனைவருக்கும்.